நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த பணி, அந்த பணி தொடர்ந்து நாங்கள் நான்காவது ஆண்டு முடிஞ்சு ஐந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வச்சுட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன். அந்த நிகழ்வு உங்களுக்கு காமிச்சிருக்கோம். நாங்கள் கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு ஈராயிரம் பனை விதைகள் நட்டுட்டு இருக்கோம். அதில் எத்தனை வருது அப்படிங்கிறத நான் பார்க்கல. நடுவோம், எழட்டும், இயற்கைக்கு மிகப்பெரிய அரணாக விளங்கட்டும் என்பது எங்களுடைய நோக்கம். அது நீங்களும் உங்களுடைய இந்த காணொலியை பார்த்துட்டு நீங்களும் இந்த இயற்கைக்கு ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நாம் பிறந்ததுக்கு ஏதாச்சும் விட்டு செல்வோம் அப்படின்னு சொன்னால் மரங்கள் தான். நாம் வைக்கின்ற மரங்கள் நம் பிள்ளைகள் மட்டும் நமது வாரிசு அல்ல, நாம் வைக்கின்ற மரங்களும் தான். அந்த மாதிரி மரங்கள் வந்து நம்ம வீட்டில் வைக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறப்ப இந்த மாதிரி ஏரிப்புறங்களில் வைக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி பொது இடங்களை நீங்கள் போய் பனை விதைகள் நிறைய நடலாம். ஏன்னா பனை விதைகள் நட்டிங்கன்னா உங்களுக்கு பராமரிப்புக்கு மிச்சம். அதுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன்னு வச்சுங்களேன். வேற மரங்கள் வச்சிங்கன்னா ஆடு கடிக்கும், மாடு கடிக்கும். நன்றி, வணக்கம்.
சார்பாக அண்ணன் அம்மையப்பன் அவர்களும் மாணிக்கண்ணன் அவர்களும் இன்று எங்கள் பங்களிப்பில் கலந்து கொண்டிருக்கிறார். ஒளிப்பாத ஒளிப்பதிவாளர் இருக்கக்கூடிய எங்கள் மகன் அருண் அவர்களும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாங்கள் பண விதை வச்சுக்கிட்டு இருக்கோம், அது வந்துக்கிட்டு இருக்குது. அது எப்போ வரும்னு எங்களுக்கு தெரியாது. மரமானா தான் எல்லாத்துக்கும் தெரியும். எப்படின்னா
அவ்வளோதான், நம்ம கடமையை செய்கிறோம்.
அவ்வளோதான். அப்புறம் தாங்கள்
நாங்கள் அதான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டீங்க.
ஏ
மரமாயிருச்சுன்னா எல்லாத்துக்கும் பயன் தரும்.
நன்மை தான், எல்லாத்துக்கும் நன்மை,
எல்லாத்துக்கும் நன்மை.
எல்லா எல்லாத்துக்குமே நன்மை தான்.
நன்மை தான்.
இது சின்ன குளம் ஏரியில் போட்டிருக்கோம்னு வச்சுங்களேன். சின்ன குளம்.
பனை விதை நட்டிருக்கோம். ஒரு சிலர் கமுத்து நட்டா பெண் ம ஆண் மரம்னு, நிமித்து நட்டா பெண் மரம்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு வாய்ப்பே இயற்கை இது வரைக்கும் எதுக்கும் அமைக்கலை. ஆனால் வந்து அப்படி சொல்லிட்டு இருக்காங்க.
வணக்கம்.
அந்த மாதிரி கருத்துக்கள்லாம் நாங்கள் நட்டுட்டு வந்த உடனே நல்ல மழை பெஞ்சிருக்குது. அதை இங்கே வீட்டிலேருந்து எடுத்திருக்கோம். அந்த மழை பெஞ்ச.